ஏ பிண நெஞ்சே, நான் கெட்டொழிய நீதான் காரணம் அப்படின்னு மாணிக்கவாசகர் ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் தனக்குத்தானே கேட்டுக்குவாரு. ஏ பிண நெஞ்சே, என் தந்தையாகிய சிவபெருமான் தான் பிறவி தலைய அறுக்கிறவர். நானும் ரொம்ப காலமா சிவனை அறியாத பாவியாதான் இருந்தேன். ஆனா சிவனே என்னை நோக்கி வந்து எனக்குள் புகுந்து என்னை ஆட்கொண்டார். அதோட அறிவில்லாம இருந்த எனக்கு ஞானத்தையும் கொடுத்தாரு. வீடு பேருக்கான மேலான நெறிகளையும் எனக்கு உணர்த்தினாரு. நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறதுக்கு காரணமா இருக்கிற பிறவி பிணியாகிய பந்தங்கள், ஆசைகள், கர்ம வினைகள் இதையெல்லாம் எளிதா நம்மால அறுக்கவே முடியாது. இதுலயும் பந்தங்கள் அதெல்லாம் நம்மால அறுக்கவே முடியாது. இறைவன் நினைச்சாதான் முடியும். என் தந்தையாகிய சிவபெருமான் தான் என்னோட பிறவித்தலைய அறுத்தாரு. நான் எப்பவும் அவரை விட்டு பிரியாம இருக்கிற அந்த இன்னருளையும் எனக்கு கொடுத்தாரு. இப்படி சிவபெருமான் என்னை ஆட்கொண்டு ஞானத்தை கொடுத்து மேலான நெறிகளை காட்டி பிறவி தலைகளை அறுத்து அவரை விட்டு பிரியாத இன்னருளையும் எனக்காக கொடுத்தாரு. ஆனா ஏ அற்ப நெஞ்சே, நீ இதையெல்லாம் பின்பற்றி முன்னேறாமல் ஏன் மாயை பின்னாடியே போற? ஏன் கீழான செயல்கள்ல என்னை ஈடுபடுத்துற? நான் கெட்டு போறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் என்ன செய்ய வச்சு ஏன் கீழான நிலைக்கு என்ன போக வைக்கிற? ஏ பிண நெஞ்சே, நான் கெட்டு ஒழிய நீதான் காரணம் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னோட நெஞ்சையே குற்றம் சாட்டுறாரு. இப்போ.